எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரக நிலைகள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு நிலை தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கங்கள் மார்ச் மாதத்தில் ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எதையுமே துணிச்சலாக செய்து வெற்றி பெறும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் வீண் அலைச்சல், காரிய தடை ஆகியவை அகலும். சுக்கிரனால தடை நீங்கிய காரியங்கள் அனைத்துமே நடந்து முடியும்னு சொல்லலாங்க. அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி உங்களுக்கு கைகூடும். தேவையான வசதிகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். உடல் சோர்வும் மனக்குழப்பமும் நீங்கும். செலவு கட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவங்க கவனமாக எதையுமே செய்து நல்லதை தருன்னு சொல்லலாங்க. தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியமும் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லதுன்னு சொல்லலாங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதை நம்ம முற்றிலுமே தவிர்க்க விடுங்க. குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு உடல் சார்ந்த சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு அதன் பின் தீருங்க. பணவரத்து திருப்தி தரும். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகமாகவே கூடக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குங்க. கலைத்துறையினருக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை நம்ம கையாள்வது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. பணவரத்து அதிகம் அதிகரிக்கும். காரிய தடைகள் ஏற்படலாங்க. மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகுங்க. நீங்கள் அதுக்கு சில பக்கத்தில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடுவதனால அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையுன்னு சொல்லலாங்க. அரசியல் துறையினருக்கு காரிய அனுகூலம் ஏற்படுன்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கைக்கு கிடைக்க கூடுங்க. புதிய நபர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. சக மாணவர்கள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து உற்றார் உற உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறையுங்க. உடல் ஆரோக்கியத்தில் உடனடியாக கூடிய பாதிப்புகளால் மதி மருத்துவ செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் கொஞ்சம் அடிக்கடி மருத்துவரிடம் ஆலோசனை செய்வது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணியில் நிம்மதியற்ற நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்காருக்கு எதிர்பார்ப்பும் பதவி உயர்வுகளும் தாமதப்படுங்க.
தேவையற்ற பயணங்களிலும் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணவரவுல நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்க நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அனைவரையும் அனுசரித்து செல்ல பழகி கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் சிறந்ததுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியிருக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தாரர்கள் பணியில் கவனமுடன் செயல்படவும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சமயோஜி ப புத்தியால் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக அமையுங்க. மாத தொடக்கத்தில் உங்களுக்கு சுகமாகவும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். முக்கிய வேலைகளை முடிப்பதில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி காதல் தொடர்பான விஷயத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதே மாதிரி மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் உங்களோட பேச்சில் கவனம் தேவைங்க. யாரையும் கிண்டல் கேலி செய்ய வேண்டாம். வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கலாங்க. முக்கிய விசேஷ விஷயங்களை பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணத்தை புதிய திட்டத்தில் அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களோட ஆலோசனை பெறுவது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாதத்தின் மூன்றாம் வாரத்தில் வேலை தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குங்க. பயணங்களின் போது உடல் நலம் மற்றும் உடைமைகள் மீது கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி மா மாதத்தோட இறுதியில் மாணவர்கள் படிப்பில் கவனத்தை இயக்க இழக்க வாய்ப்பு இருக்குங்க. குழந்தைகள் தொடர்பான கவலை அதிகரிக்கும். கடினமான சூழலில் வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவை உங்களுக்கு பெறக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதம் உங்களுக்கு சாதாரணமாக இருக்குங்க. குறிப்பாக குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட வாழ்க்கை துணையோட சில தவறான புரிதல்கள் சிக்கல்களை ஏற்படுத்துங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப முக்கியம். உங்க நீங்கள் ஏதாவது வாக்குறுதி கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேணுங்க. உங்களோட ஈகோவை குறைத்து முயற்சிக்கலாங்க. இது உங்களோட பிரச்சனையை தீர்க்க உதவும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தத்தோடு இருக்குங்க. ஏன்னா நீங்கள் உங்களோட அலுவலகத்தில் என்ன செய்தாலும் பிரச்சனை அல்லது எதிர்மறையான விளைவுகளுடன் முடிவடையும்னு சொல்லலாங்க. எனவே நீங்கள் உங்களோட வேலையை அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். உங்களோட அலுவலகத்தில் அதிகம் பேசாமல் இருப்பதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. கடினமாக உழைத்தாலும் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காதுங்க. குறுகிய காலத்திற்கு பயணமும் சுட்டி காட்டப்படுவதுன்னு சொல்லலாங்க. ஆனால் இது ஒரு இலக்குகளை அடைவதற்கு உகந்ததாக இல்லை அப்படின்னாலும் மேற்கு திசையில் பயணம் செய்வது உங்களுக்கு சில பலன்களை தரக்கூடுங்க. அலுவலகத்தில் தேவையற்ற சவால்களை தவிர்க்க முயற்சிக்கலாங்க. அவை சிக்கல்கள் மற்றும் அவமானங்களுக்கு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாதம் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் சாதாரணமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட லாபங்கள் நஷ்டங்களாக மாறக்கூடுங்க.
குறிப்பாக பங்கு சந்தையில் நிதி விஷயங்களில் அவசரமான அல்லது ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லலாங்க. வங்கி கடன்கள் அல்லது நிதி உதவிக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு காகித பணி அல்லது தகவல் தொடர்புகளில் சில சிக்கல்கள் காரணமாக சிறிது தாமதமாகன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சளி மற்றும் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாங்க. உங்களோட உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பயணங்களும் அதிக மன அழுத்தம் மற்றும் தலைவலிக்கு வகுக்குங்க. நரம்பு பிரச்சனை காரணமாக பற்கள் மற்றும் அதன் தொடர்பான பிரச்சனைகள் குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கண் பிரச்சனைகளை தவிர்க்கிறது, கண்களுக்கு சரியான ஓய்வு கொடுக்க முயற்சி பண்ணலான்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க வியாபாரத்திற்கு சராசரியான மாதமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் முதல் பாதியில் சில வியாபாரத்தை காணலாங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக இது ஒரு சராசரி லாபத்தை தருன்னு சொல்லலாம். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதி முதலீடு செய்வதற்கும் உங்களோட வியாபாரம் தொடர்பான பெரிய முடிவுகளை எடுப்பதற்கும் நல்ல நல் நல்லதல்லன்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் கூட்டு வியாபாரத்திற்கு நீங்கள் போகவே வேண்டாம்னு சொல்லலாம். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் மாணவர்கள் தங்களோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. ஆனால் நீங்கள் சோம்பேறித்தனம் மற்றும் உங்களோட படிப்புகளை ஒத்தி வைக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுதுங்க. இந்த ராசிக்கார அன்பர்களுக்கு அஷ்டம சனி துவங்க இன்னும் ஒரு சில மாதமே இருக்குது. இந்த நிலையில் மார்ச் மாதம் பல மாத மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இதில் சிம்மம் ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் ரொம்ப ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மார்ச் மாதம் முழுவதுமே சிம்ம ராசினர்களுக்கு சின்ன சின்னதாக தடைகளும் சிரமங்களும் ஏற்படுங்க. சாதாரணமான விஷயம் கூட ஏதாவது ஒரு காரணத்தால் உங்களுக்கு கடினமாக மாறக்கூடிய கிரக நிலைகளை இருக்குதுன்னு சொல்லலாங்க. அலுவலகத்தில் கடுமையான உழைக்க வேண்டி இருக்குங்க. உழைப்புக்கேற்ற பலன் உடனடியாக உங்களுக்கு கிடைக்காது. பொருளாதார ரீதியாக வரவை விட செலவுகள் அதிகமாக இருப்பதால் சிக்கனத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டுங்க. கடை கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்ப சிறந்தது. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேணுங்க. பலவிதமான சங்கடங்கள் வந்தால் கூட மார்ச் மாதம் தொழில் ரீதியாக நல்ல லாபம் மற்றும் வளர்ச்சி பெறும் மாதமாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இருப்பவங்ககிட்ட நல்ல உறவை பராமரிக்கிறது நீங்கள் முயற்சி செய்யலாம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி முதல் இரண்டு வாரங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட சூரியன் மார்ச் மாதம் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறையிறதுனால தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படலாங்க. இது குடும்பத்தில் வெளிப்பட்டு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு மற்றும் குடும்பத்தின் முக்கியமான விஷயங்கள் அனைத்துமே வெளிப்படையாக பேசி உதவி செய்ய அதை நேரடியாக கேட்பது நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பத்துடன் நீங்களே ஏதாவது ஒரு செய்வது சிக்கல்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்வது இலக்க இணக்கமான ஒரு சூழலை உண்டாக்குன்னு சொல்லலாங்க.
மூத்தவர்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் பணவரவு மற்றும் நிதி நிலையில் பெரிய அளவுக்கு ஏற்றமோ வளர்ச்சியோ எதிர்பார்க்க முடியாத ஒரு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சென்றடையும். All views, thank you.